الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ரமதான் மாதம் பத்தொன்பதாம் திகதி புனித மஸ்ஜித் நபவிலே இமாம் அஷ்ஷெய்க் ஸலாஹ் அல்புதைர் அவர்கள் ரமலான் மாதம் எம்மை கடந்து செல்கின்றது, நாம் இறுதி காலத்திலே இருக்கின்றோம் என்ற அந்த தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, நோன்பாளிகளே, ரமலான் மாதம் உங்களை கடந்து சென்று விட்டது, அதனுடைய ஆரம்ப காலம் முடிந்து இறுதி காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஆரம்பமெல்லாம் எம்மை விட்டு பிரிந்து நாம் இறுதி பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே உங்களிடத்திலே வருகை தந்த விருந்தாளி பயணிப்பதற்காக, பயணத்தை மேற்கொள்வதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார். எனவே எஞ்சி இருக்கக்கூடிய அந்த நாட்களை, முடிவு காலத்தை, அதாவது கடைசி பகுதியை அழகானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களோ மிகவும் சொற்பமானதாக இருக்கிறது. எனவே ரமதான் மாதத்திலே ரமலான் மாதத்தை அடைந்து அதன் மூலமாக யார் அதனுடைய அருட்கொடைகளை எல்லாம் ரஹ்மத்துகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் தரக்குறைவாக நடந்து கொண்டு நேரங்களை வீணடித்துக் கொண்டார்களோ அவன்தான் உண்மையான நஷ்டவாளியாக இருக்கிறான். இதை போன்ற நஷ்டவாளி யாராக இருக்க முடியும்? ரமலான் மாதத்திலே எத்தனையோ வியாபாரங்கள், கொடுக்கல் வாங்கல்கள் அல்லாஹுடன் செய்து லாபம் ஈட்டக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டவன் தான் நஷ்டவாளியாக கருதப்படுவான். உண்மையிலே அவனுக்கு ஏற்பட்ட பெரும் கை சேதமாகத்தான் இது இருக்கும். அதே நேரத்திலே ரமலான் மாதத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக. அல் குர்ஆனை ஓதி ஏழைகளுக்கு உதவிகள் செய்து நோன்பு நோற்று மனிதர்களுக்கு ஏதும் என்னிலிருந்து தீங்குகள் வந்துவிடக்கூடாது என்று தன்னை முழுமையாக பாதுகாத்து கொண்ட மக்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக. அதே போன்று இரவை உயிர்ப்பித்து பகல் காலத்திலே நோன்பு நோற்று இரவிலே நின்று வணங்கி பாவங்களை விட்டும் பாதுகாத்து கொண்டவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். அதே போன்று நன்மைகள் செய்வதற்காக முன்னே அடித்துக் கொண்டவர்கள், அல்லாஹுக்கு வழிபடுவதிலே ஆசையுடன் பயணத்தை மேற்கொண்டவர்கள், நல்லவைகள் அழகானவைகள் என் மூலம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக அதிகமான நன்மைகளை கூட்டிக் கொண்டவர்கள், மறுமைக்கு பின்னால், அதாவது மரணத்துக்கு பின்னால் அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்று பயந்து பாவங்களை தவிர்ந்து நன்மையிலே விரைந்து கொண்ட மக்களுக்கு அல்லாஹுடைய சுபசோபனம் உண்டாகட்டுமாக, நன்மாராயம் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானுடையவர்களை பற்றி, அஹ்லுல் ஈமானை பற்றி கூறுகின்ற போது அவர்களுக்கு சொல்லக்கூடிய பண்புகளில் ஒன்றுதான் அல் முசாரஅத்து இலல் கைராத், நன்மையானவைகளின் பால் முண்டி அடித்துக் கொள்வது, அவசரப்படுவது, வழிபடுவதின் பால் ஆசை கொள்வது என்று அல்லாஹ் அவர்களுடைய அடையாளமாக நன்மையின் பால் விரைந்து செல்வதை கோடிட்டு காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த ரமலான் மாதத்திலே உண்மையிலே கெட்டவர்கள், விரும்பத்தகாதவர்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தொழுகை, அதாவது கடமையான தொழுகைகளிலே பராமுகமாக இருப்பவர்கள், ரமலான் மாதத்திலே வழிபாடுகள் செய்வதற்கு, வணக்கங்கள் செய்வதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருந்தும் அதிலே சோம்பேறியாக இருப்பவர்கள், தவறானவைகளை செய்வதற்கு முண்டியடிக்கக்கூடியவர்கள், தடுக்கப்பட்டவைகளை செய்வதற்காக போட்டி போட்டுக்கொண்டு அதிலே முண்டியடித்துக் கொள்ளக்கூடியவர்கள் உண்மையிலே கெட்டவர்களாக கருதப்படுவார்கள். எனவே பாவங்கள் என்பது நிகழ்ந்து விட்டால் இந்த பாவங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக, மறதியிலே பாவங்கள் நிகழ்ந்து விட்டால், தெரியாமல் பாவத்திலே நாம் மூழ்கிவிட்டால் அவைகளிலிருந்து மீண்டு வருவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை நமக்கு தந்திருக்கிறான். ரமலானிலே தௌபா தௌபாவுடைய அந்த வாசல் மிகவும் விசாலமாக இருக்கிறது. எனவே எத்துணை துயரங்கள், எத்துணை பாவங்கள், எத்தனை தரக்குறைவுகள், எத்தனை தடுக்கப்பட்டவைகள் எம்மிடத்திலிருந்து ஏற்பட்டாலும் அவைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து, ஒவ்வொருவரும் தனது பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து அதனை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த மாதம் முடிவதற்கு முன்னால் இந்த தௌபாவின் மூலமாக நமது பாவக்கரைகளை, தவறுகளை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் என்பது முடிவு தருவாயிலே இருக்கிறது. எனவே அவசரப்பட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை சந்திப்பதற்கு, அல்லாஹுக்கு வழிபடுவதற்கு, உங்களுடைய குறைகளை விட்டு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு சோம்பேறித்தனங்கள், நாளை நாளை என்று பிற்பற்றுவது பிற்படுத்துவது போன்ற பாவமான எல்லா விடயங்களை விட்டும் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை இந்த தௌபாவை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு வாழ்நாளை தந்திருக்கிறான். இந்த வாழ்நாளிலே ரமலானை அடைந்திருக்கிறோம். எனவே இதனை நல்ல முறையிலேயே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் பக்கம் பயணிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். நமது உள்ளத்தையும் நமது உடலையும் நமது உயிரையும் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பரிசுத்தப்படுத்திக் கொண்டால் அவன்தான் வெற்றியாளனாக கருதப்படுவான். அதே நேரத்திலே யார் அடியார்கள், அதாவது வணக்கங்களை விட்டும் புறம் தள்ளி யார் பராமுகமாக இருக்கிறார்களோ அவர்கள் நஷ்டமடைந்தவர்களாக கருதப்படுவார்கள். யா அப்தல்லா, அல்லாஹ்வின் அடியானே, எனவே உனது பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து பாவ மன்னிப்பு கோருவீராக. உனது பொடுபோக்குகள் தரக்குறைவு குறைவுகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து மன்னிப்பு கேட்பீராக. பாவம் செய்து கொண்டிருந்தால் அந்த பாவங்களை விட்டுவிட்டு நன்மையின்பால் பயணித்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வாயாக. ஃபஇன்னல்லாஹ யதூபு அலத் தாயிபீன், நிச்சயமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்கள், தௌபா செய்யக்கூடியவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாவ கரைகளை அழிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த கடைசி பத்து என்பது ரமலானுடைய முப்பது நாட்களில் மூன்றாவது பத்து என்பது மிகவும் புனிதத்துவம் மிக்கதாக பல நன்மைகளை கொண்ட விடயங்களாக இருக்கிறது. எனவே அந்த கடைசி பத்திலே இருக்கிறோம். இந்த இரவிலேதான் லைலத்துல் கத்ர் என்ற சிறப்பான ஒரு இரவு இருக்கிறது. எனவே அந்த கடைசி பத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். தூக்கத்தை விட்டு தியாகம் செய்து அல்லாஹ்வின் பக்கம் நாம் பயணித்து அல்லாஹுக்கு நன்மை செய்வதிலே நாம் ஈடுபட வேண்டும். அந்த சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கான பல சந்தர்ப்பங்களை இந்த ரமலான் நமக்கு தந்திருக்கிறது. எனவே அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக நமது சக்திக்கு உட்பட்ட முறையிலே அவைகளை அடைந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் அஷ்ர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்திலே, அதாவது ஏனைய காலங்களை விட இந்த கடைசி பத்திலே நன்மைகள் செய்வதற்கு அதிகமாக முயற்சி முயற்சிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்து வந்து விட்டால் இதா தஹலத்தில் அஷ்ரு ஷத்த மிஸரஹு, அதாவது தனது வேட்டிகளை கட்டிக்கொண்டு குடும்பத்தை, அதாவது குடும்ப வாழ்வை விட்டு பிரிந்து அவர்கள் வணக்கத்திலே ஈடுபடுவார்கள். இரவை ஹயாத்தாக்கு உயிர்ப்பிப்பார்கள், தனது குடும்பத்தினர்களையும் வணக்கத்துக்காக எழுப்பி விடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்கள் கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய பள்ளியிலே அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று லைலத்துல் கத்ரை இந்த கடைசி பத்திலே தேடுங்கள் என்று நபி அவர்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்திலே இறுதி பத்திலே இருக்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைந்து கொண்டால் இதுவாக இருக்கும் என்று நான் அறிந்து கொண்டால் நான் என்ன துஆ கேட்க வேண்டும் என்று கேட்ட போதும் நபி அவர்கள் கூலி, நீ சொல்வாயாக, அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. நிச்சயமாக யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எங்களை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்திப்பாயாக என்று நபி அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த கடைசி பத்திலே சோம்பேறித்தனங்களை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நன்மைகள் செய்து அல்லாஹ்விடத்திலே நான் அடியான், நீதான் எஜமான் என்ற அந்த நிலையை அல்லாஹுக்கு முன்னால் நாம் நேரடியாக சமர்ப்பிக்க வேண்டும். பாவங்கள் மன்னிப்பு மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே பணிந்து அழுது இறங்கி பிரார்த்திக்கின்ற போது அங்கே அல்லாஹுடைய அந்த அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு இவ்வாறான பண்புகள் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே இந்த தௌபாவின் மூலமாக, இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டு அல்லாஹுடைய சிறப்பையும் அவனுடைய ரஹமத்துகளையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆசை கொள்ள வேண்டும். எனவே உங்களை நமது வார்த்தைகளிலும் நமது செயல்களிலும் அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டுமே என்ற ஆவலும் தேடலும் முயற்சியும் இருக்க வேண்டும். எனவே யாரெல்லாம் இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹுடைய அருளுக்கும் அவனுடைய அன்புக்கும் கருணைக்கும் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ உண்மையிலே அவர்கள்தான் பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் தூக்கத்திலிருந்து, மறதியிலிருந்து, பாவத்திலிருந்து நம்மை விழித்தெழச் செய்து அந்த ரமலான் மாதத்துடைய அன்பையும் கருணையையும் அது தரக்கூடிய எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வல்லவன் அல்லாஹ் இந்த ரமலானிலே நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.